ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஹஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகலட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷம் அநேகம் தேஹி நரசிம்மா ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் செப்டம்பர் மாத ராசி பலன்கள் ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எப்பேற்பட்ட பலனை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டு கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமாவாசை திதி வருகிறது. பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இப்போ குரு பகவான் இந்த செப்டம்பர் மாதத்தில் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கார். சனி பகவான் மூணாம் இடத்துல ஆட்சி பீடத்தில் இருந்தாலும் வக்ரகதியில் இருக்கார். நாலில் ராகு பகவான், ஏழாம் இடத்துல அஞ்சுக்குடிய செவ்வாய் இருக்கிறார். ஏழுக்குடிய புதன் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். குரு பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை பத்தாம் இடம், பன்னெண்டாம் இடம், ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ இந்த செப்டம்பர் மாத கிரகங்கள் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா ராசிநாதன் ஆறாம் இடம், ஆறில் குரு ஊரில் பகைன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டு பயணம் போவதாக இருந்தால் உங்களுக்கு இந்த குரு பகவான் சாதகத்தை செய்வார். இந்த குரு பார்வை ரெண்டாம் இடத்தை பார்க்குது. சூப்பருங்க. இந்த ரெண்டாம் இடத்தை குரு பார்க்க கொடுத்து வைக்கணுங்க. குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். நல்ல பண வரவு, பொருள் வரவு, பொருளாதார மேன்மை, பண பண வரவு, குடும்ப மேன்மை கண்டிப்பாக அமையும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய தனுர் ராசி அன்பர்களுக்கு அற்புதமான ஒரு மாதம். உதாரணமாக வழக்கறிஞர், ஆசிரியர், பேராசிரியர், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், வழக்கறிஞர்கள், ஜோதிட அறிஞர்கள், இது போன்ற அன்பர்களுக்கெல்லாம் இந்த மாதம் உங்களுடைய திறமையை நிரூபிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். நல்ல சக்ஸஸ் பெறுவீங்க. சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு தருணம். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். மற்றபடி பொருள், அதாவது ப ப பொருளா தனத்தை உதவியாக கொண்டு, அதாவது தன பொருள் பொருளாதாரம், அதாவது நிதி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள், இந்த நிறைய பேருக்கு இந்த வட்டிக்கு காசு கொடுப்பாங்க இல்லையா, ஃபைனான்ஸ் துறையில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறதால இந்த கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். நிதி ஆதாரம் பிரமாதமாக இருக்கும், நல்ல ஃப்ளரிஷ் ஆகும். மற்றபடி மூணாம் இடத்துல சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். உபஜயஸ்தானமாக இருந்தாலும் வக்ரகதியில் இருப்பது முன்வீட்டு பலனை தருவார். கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். மற்றபடி இளைய சகோதர சகோதரிகளால் தீமைகள் ஏற்படும். அதாவது அவங்க சண்டைக்கு வருவாங்க, இல்லை அவங்களுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். உங்களுடைய முயற்சியை திருவினையாக்குமா என்று சொன்னால் கடினம். அது மட்டுமல்ல, உங்களுக்கு இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு மட்டுமில்லை, அவங்களுக்கு மருத்துவ செலவு ஆகக்கூடிய நிலையும் இருக்கும். நாலாம் இடத்துல ராகு பகவான் மாத்திருஸ்தானம், தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். நாலாம் இடம் வண்டி வாகனங்கள் வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், பாதியில் நின்று போய் பழுதாகும், ரிப்பேர் செலவு ப்ளஸ் மன உளைச்சல். இப்போ நாலாம் இடம் என்பது தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு, வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும், அசையா சொத்துக்கள் மூலம் செலவு. எப்படி அப்படின்னாக்கா, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வச்சுருப்பீங்க, கடை வச்சுருப்பீங்க, வீடு வாடகை விடுவீங்க, இதெல்லாம் ஃப்ளோர் போயிடுச்சு, ஷட்ரு போயிடுச்சு, மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றபடி இடம் விற்பது வாங்குவது, வீடு விற்பது வாங்குவது நிலையில் இருக்கும் அன்பர்கள் நல்லது நடக்கும். கொஞ்சம் உங்களுடைய தாஸ்தாவேஜுக்களை சரிவர பார்த்து வாங்குங்கள். மற்றபடி அஞ்சாம் இடத்தை சனி பார்க்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை சனி பார்க்கறதுங்கிறது உங்கள் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக வேணும். ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதம் வேணும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும், அல்லது பிள்ளைகளுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். அவங்க வேலை பார்க்குற இடத்துலையோ இல்லை அவங்க படிக்கிற இடத்துலையோ அவங்களுக்கு இடர்பாடுகள், இன்னல்கள் வரலாம்.
பூர்வீக சொத்தை யாராவது ஆட்டையை போகிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க, நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. சந்தோஷ குறைவு ஏற்படும். இந்த தனு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு எல்லாம் ஒரு நிறைவு இருக்கும். இப்போ அதாவது வேலை சிறப்பாக அமையும், நல்ல வருமானம் இருக்கும், குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். ஆனால் உங்களுக்கு சந்தோஷம் இருக்குமான்னா இருக்காது. ஏன்னா அஞ்சாம் இடத்தை சனி பார்க்கறதால சந்தோஷம் இருக்காது அப்படின்னு சொல்லணும். ஆறில் குரு நம்ம சொல்லிட்டோம். மற்றபடி ஏழாம் இடத்துல அஞ்சிக்குடிய செவ்வாய் ஏழில் போய் அமர்ந்திருக்கிறார். அப்போது அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் உண்டு, பிள்ளைகளால் ஆதரவு உண்டு, படித்து முடித்த இளைஞர்கள் நல்ல வேலைவாய்ப்பு கிடைச்சி சம்பாத்தியம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி ஒன்பதாம் இடத்து அதிபதி சூரியன் ஒன்பதில் ஆட்சி பீடம் ஏறுகிறார். சூப்பர். பதினஞ்சு நாளும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்த பதினஞ்சு நாள் கன்னிக்கு போனாலும் குரு பார்வையில் இருக்குது. தந்தை தந்தை வழி சொந்தங்களால் அனுகூலம், அரசாங்கத்தால் ஆதாயம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு இப்போ ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், டிரான்ஸ்ஃபர் மேற்கொண்டு உங்களுக்கு ரெகக்னேஷன் கிடைக்கும். வேலை பார்க்குற இடத்துல நல்லா வேலை பார்க்குறீங்க, நிர்வாகம் பாராட்டும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி சூரியன் புதன் சேர்க்கை, புதாதித்ய யோகங்கள் கிடைப்பதால் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். இருந்த போதிலும் தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் ஆகாதுங்க. சூரியனை சனி பார்க்கறதால இந்த சொந்தமாக கம்பெனி வச்சு நடத்துகிறவங்களுக்கு அவங்களுடைய தொழிலாளர்களுக்கும் கம்பெனி ஓனர்ஸுக்கும் கொஞ்சம் ப்ராப்ளங்கள், லிட்டிகேஷன் வந்து சரியாகக்கூடிய ஒரு நிலை இருக்கும். இருந்தாலும் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு சம்பாத்தியம் கிடைக்கும். கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். மற்றபடி அரசியல்வாதிகள் எச்சரிக்கையோடு இருக்கணும். தாய்மாமனுக்கு பிரச்சனைகள் வரலாம். மற்றபடி பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறையில் பணியாற்றுபவர்கள் அதிகபட்சமாக வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். எட்டு ஹவர் டியூட்டின்னா பத்து ஹவர் வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். பத்தில் சுக்கிரன் இருக்குது, கேதுவும் இருக்குது, புதனும் இருக்குது. அப்போது உங்களை பொறுத்தவரையிலும் பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறை, ச சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த கலைத்துறையில் இருப்பவர்களுக்கும் பொற்காலம். பத்திரிகை துறை, மீடியா துறையில் மற்றபடி வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள் இவங்களுக்கும் சிறப்பான காலம். படித்து முடித்த தனுர் ராசி அன்பர்கள் வேலைக்காக முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த டிபார்ட்மெண்ட்டில் சேரணுமோ அந்த டிபார்ட்மெண்ட்டில் கிடைக்கும். குறிப்பாக பத்திரிகை துறை, மீடியா துறையில் பணியாற்ற விரும்பும் அன்பர்கள் முயற்சி செய்தால் நல்ல சிற திறம்பட உழைத்து ச பேர் எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. மற்றபடி உங்களுக்கு சொந்த தொழில் செய்யணும்னு விருப்பப்படக்கூடியவர்கள் கண்டிப்பாக செய்யலாம். சொந்த தொழில் சிறப்பான காலம், அற்புதமான காலம். மற்றபடி உங்களுக்கு பெண்களால் அனுகூலம், பெண்களால் செலவினங்களும் ஏற்படும், வருமானமும் இருக்கும். பெண்களால் செலவினங்களும் ஆதாயமும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. செலவினங்கள் ஏற்பட்ட போதிலும் உங்களுக்கு சுப செலவு தான் கண்டிப்பாக இருக்கும். இந்த ராசி தனுர் ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, பாதி பிரச்சனை உங்களுக்கு தானாக சால்வ் ஆகிடும். மற்றபடி உங்களுக்கு இந்த செவ்வாய் ஏழில் இருந்து பத்தாம் இடத்தை பார்ப்பதால் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் பணியாற்றுபவர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், நிதி நிறுவனங்கள், நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள், கலைத்துறையில் இருப்பவர்கள், பத்திரிகை துறை, மீடியா துறை, ஆன்மீகத்துறையில் பணியாற்றுபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு பொற்காலமாக அமையப்போகிறது. சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள். மற்றபடி உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்கள் இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு சந்திராஷ்டம நாட்கள் வருவதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத கிரகங்கள் நல்ல ஒரு அமக்கலமான பலன்களை வாரி வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. நன்றி, வாழ்க வளமுடன். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.